கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம், காலமே போனாலோ வாழ்ந்திடு ராசா. கண்ணிலே நீராட காஞ்ச நிலம் போராட, பூத்ததே ஆயிரம் பூ சிரிச்சிடு ராசா. தூந்திருந்த கேணிலும் பால் சொரக்க கூடுமையா, தூதுவள காம்பிலுமே தேன் வழியாதோ. உச்சி வெயில் வேளையில உந்த வரும் தூரல் ஒண்ணு, தொண்டையில வந்து விழ ஊர் நனையாதோ. கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம், காலமே போனாலோ வாழ்ந்திடும் ராசா. கண்ணிலே நீராட காஞ்ச நிலம் போராட, பூத்ததே ஆயிரம் பூ சிரிச்சிடு ராசா. அண்ணத்தை தட்டுல வச்ச அம்புலிய காட்டி நின்ன தாயுமே நிலவு நெருங்க பிறந்தது காலம். கண்ணத்துல கைய வச்சு காத்திருந்த சனங்களும் தான் பல்லக்குல ஏறி போக மறைஞ்சது சோகம். பல்லக்குல ஏறி போக மறைஞ்சது சோகம். தண்டட்டியில் காகங்களை ஓட்டி நின்ன பாட்டிகளும் தட்டான சுத்தி வர தாங்கலூட்டி, கிட்டடியில் மேகங்களை தொட்டு விடும் ஏக்கத்துல தட்டாந்தரைகளுமே போடுது போட்டி.
மைமூன், என்ன எக்ஸ்பெக்டேஷனோட இந்த ஸ்டேஜ்க்கு நீங்கள் வந்தீங்க?
வீட்டை எப்பயும் பாட்டு படிச்சுட்டு இருக்கிறேன் நான்.
ம்ஹும்.
அப்போ இந்த சக்தி கிரவுன் அது வந்து இது போஸ்ட் பண்ணியிருக்காங்க, நீ போய் படின்னு சொன்னவங்க.
ம்ஹும்.
அப்போ இல்லை யூனிவர்சிட்டி என்டர் பண்ணியிருக்கு தானே, அதுக்கு போவோம் அப்படின்ட்டு இருந்தது. அப்புறம் இல்லை நீ எப்பயும் பாட்டு படித்து கொண்டு தானே இருக்கிற நீ, நீ இனிமேல் பாட்டு படிக்கக்கூடாது போகலாட்டின்னு சொல்லி சொன்னேன். அப்போ சரி நான் போகிறேனே என்று சொல்லிட்டு தான் ஃபஸ்ட் ஆடிஷன் வந்தேன் நான்.
ம்.
அப்போ வந்த உடனே வந்து பாட்டு பாட செலக்ட் அப்படின்னு சொல்லி ஆயிட்டு. அதுக்கு பிறகு இங்கே கிளம்பு யூனி தான், அதால் இங்கேயே வந்து எல்லாம் கிட்ட கிட்ட வந்தாச்சு.
அப்போ இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் ஒரு ட்ரை கொடுக்கலான்னு வந்திருக்கீங்களா, இல்லை இதில் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணணும்னு வந்திருக்கீங்களா?
இதுதான் என் ஃபஸ்ட் ஸ்டேஜ்.
ம்.
ஃபஸ்ட் ஸ்டேஜே shakthi Crown.
ம்.
அப்போ நிறைய அனுபவம் பெற்றுக்கொள்ளலாம்னு வந்தேன்.
இப்போ என்னுடைய கேட் ஓப்பனாக இருக்குது. So welcome to my team, Mymoon. My moon, now you are my moon. அந்த வானத்தில் நிலாங்கிறது எவ்வளோ பிரகாசமாக இருக்கோ, என்னோட டீமுக்கும் அதே மாதிரி ஒரு பிரகாசத்தை நீங்கள் பர்ஃபார்மன்ஸில் கொடுக்கணும்.
ஓ கண்டிப்பாக
ஓகே, எவ்ரி பர்ஃபார்மன்ஸ் அந்த மாதிரி பெஸ்ட்டாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
என்னோட அதுக்கு நீங்கள் ஒர்க் ஹார்ட் பண்ணணும்.
ஆமாம்.
Right, all the best.